ஆனைமலை அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம். கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை அருகே சோமந்துறை சித்தூரில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் செப்டம்பர் 3ஆம் தேதி காலை முதல் நடைபெற்றது. இந்த முகாமில் அரசின் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் பெருமக்களுக்கு விளக்கம் அளித்தனர். இதில் வருவாய்த்துறை, மின்சாரம், மாற்றுத்திறனாளிகள், சமூக நலத்துறை உள்ளிட்ட 16 துறைகள் சார்பில் பொதுமக்களிடமிருந்து 914 மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட மனுக்கள் உடனடியாக 189 மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. மேலும் இம்முகாமில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனார் கலந்து கொண்டு தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக ஆணைகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் பொள்ளாச்சி சாராட்சியர் மற்றும் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செந்தில் அண்ணா, ஆனைமலை வட்டாட்சியர் ராஜேந்திரன், பிடிஓ குழந்தைசாமி மற்றும் துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.